கரியானே.
மாலையனக்கரியானே.
மாதவரை பிரியானே.
மாதவரை பிரியானே.
நாலுமறை பொருளானே.
நாலுமறை பொருளானே.
நாககிரி பெருமாளே.
நாககிரி பெருமாளே.
நாககிரி பெருமாளே.
நாககிரி பெருமாளே.
தேனமுதை தருவாயே.
தேனமுதை தருவாயே.
சீலகத்திய ஞான.
சீலகத்திய ஞான.
தேனமுதை தருவாயே.
தேனமுதை தருவாயே.
நாலுமறை பொருளானே.
நாலுமறை பொருளானே.
நாககிரி பெருமாளே.
நாககிரி பெருமாளே.
வெற்றிவேல் முருகனுக்கு.
அரோகரா.
ஆறிரு தடந்தோள் வாழ்க.
ஆறிரு தந்தோள் வாழ்க.
ஆறுமுகம் வாழ்க வெற்றை.
ஆறுமுகம் வாழ்க வெற்றை.
கூறு செய்தனிவேல் வாழ்க.
கூறு செய்தனிவேல் வாழ்க.
குக்குடம் வாழ்க செவ்வேல்.
குக்குடம் வாழ்க செவ்வேல்.
ஏறிய மஞ்சை வாழ்க.
ஏறிய மஞ்சை வாழ்க.
ஆனை தன்னணங்கு வாழ்க.
ஆனை தன்னணங்கு வாழ்க.
மாறிலா வள்ளி வாழ்க.
மாறிலா வள்ளி வாழ்க.
வாழ்க சீரடியாரெல்லாம்.
வாழ்க சீரடியாரெல்லாம்.
உருவாய் அருவாய் உளதாய் இலதாய்.
உருவாய் அருவாய் உளதாய் இலதாய்.
மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய்.
மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய்.
கருவாய் உயிராய் கதியாய் விதியாய்.
கருவாய் உயிராய் கதியாய் விதியாய்.
குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
வான்முகில் வளாது பெய்க.
வான்முகில் வளாது பெய்க.
மலிவளம் சுரக்க.
மலிவளம் சுரக்க.
மன்னன் கோன்முறை அரசு செய்க.
மன்னன் கோன்முறை அரசு செய்க.
குறைவிலாது உயிர்கள்
குறைவிலாது உயிர்கள் வாழ்க.
நான்மறை அறங்கள் ஓங்க.
நான்மறை அறங்கள் ஓங்க.
நற்றவம் வேள்வி மல்க.
நற்றவம் வேள்வி மல்க.
மேன்மை கொள் சைவ நீதி.
மேன்மை கொள் சைவ நீதி.
விளங்குக உலகமெல்லாம்.
விளங்குக உலகமெல்லாம்.
மேன்மை கொள் சைவ நீதி.
மேன்மை கொள் சைவ நீதி.
விளங்குக
விளங்குக
உலகம் எல்லாம்.
உலகம் எல்லாம்.
சிவா திருச்சிற்றம்பலம். தில்லை அம்பலம்.
தில்லையம்பலம்.
எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. எல்லாம் வல்ல ஆற்காடு தோப்புக்கானா சிவா விஷ்ணு ஆலயத்திலே காலை நேரம் நடைபெறுகின்ற திருமுறை பாராயணத்தை பதிவு செய்கின்ற மூலிகை வைத்தியர் யோகி பாலாஜி ஐயா அவர்களுக்கும், உலகெங்கும் ஒலிபரப்புகின்ற யூடியூப் நிறுவனத்தார் அவர்களுக்கும் பணிவான வணக்கங்களை தெரிவித்து, இன்னும் ஆலயத்தின் மாட வீதிகளிலே இருந்து கேட்டு மகிழ்கின்ற அன்பர் பெருமக்களும், உலகெங்கும் பார்த்து பயன்பெறுகின்ற பொதுமக்கள் அனைவருக்கும், தொண்டர்களுக்கும், ஞானிகளுக்கும், யோகிகளுக்கும் எங்களது பணிவான வணக்கங்களை தெரிவித்து, மண்ணில் நல்ல வண்ணம் வாழ, வைகளும் வாழ, குறைவின்றி வாழ எல்லாம் வல்ல திருவருளும் குருவருளும் முன்னிற்க வேண்டுகின்றோம்.
ஓம் நம
அடியேனோடு இணைந்து பாடுகின்ற அன்பர்கள் எவ்வித குறையுமின்றி மண்ணில் நல்ல வண்ணம் வாழ, வைகளும் வாழ, குறைவின்றி வாழ எல்லாம் வல்ல திருவருள் முன்னிற்க வேண்டுகின்றோம். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சிவாய நம.
சிவாய நம.